India இலங்கை இடையிலான டி டுவெண்டி தொடர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆரம்பிக்க உள்ளது. நேற்றே இந்த தொடருக்கான அணி அறிவிக்கப்பட இருந்த நிலையில் கடைசி நேரத்தில் அந்த முடிவு தள்ளி வைக்கப்பட்டது. இதனால் அணியில் எந்தெந்த வீரர்கள் இடம்பெறப் போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பு கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் எகிரியுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடராஜனுக்கும் வருண் சக்கரவர்த்திக்கும் இந்த முறையாவது வாய்ப்பு வழங்கப்படுமா என்கிற எதிர்பார்ப்பு ஏக்கமாக உருமாறியிருக்கிறது. தமிழ்நாட்டு வீரர் Natarajan தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவது BCCI தென்னிந்திய வீரர்களுக்கு எதிரான மனநிலையில் இருப்பது போன்ற பிம்பத்தை உருவாக்கி வருகிறது. Natarajan தற்போது யாக்கர் நடராஜனாக மட்டுமல்லாமல் பேட் கமின்ஸ் தலைமையின் கீழ் ஸ்லோ பவுன்சர் என்கிற புதிய வித்தையை கற்றுக்கொண்டு பவர் பிளே, மிடில் ஓவர், இறுதி ஓவர் என போட்டியின் எல்லா நிலைகளிலும் வீரர்களை நிலைகுலைய வைக்கும் டேலண்டை வளர்த்துக் கொண்டுள்ளார். இதனால் இலங்கை சுற்றுப்பயணத்தில் நடராஜனுக்கு இடம் கிடைக்க வேண்டுமென கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். தற்போது இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக Gautam Gambhir நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவராவது நடராஜனின் பொட்டன்ஷியல் அறிந்து அவரை அணியில் எடுக்க வேண்டும் என எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. அடுத்ததாக தமிழ்நாட்டு ஸ்பின்னர் Washington Sundar. ஜிம்பாப்வே சுற்றுப்பயணத்தில் இடம்பெற்றவர் ஐந்து போட்டிகளில் எட்டு விக்கெட்டுகளுடன் சராசரியாக ஒரு ஓவரில் ஐந்து புள்ளி ஒன்று ஆறு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து தொடரின் ஆட்டநாயகன் விருதை வென்றார். தொடர்ந்து அவர் நல்ல ஃபார்மில் இருப்பதால் இலங்கை சுற்றுப்பயணத்திலும் இடம் கிடைக்குமா என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அடுத்ததாக Varun Chakaravarthy. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் கோப்பையை வெல்ல வருண் சக்கரவர்த்தியின் பங்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் ஜிம்பாப்வேக்கு எதிரான இந்திய அணியில் வருண் சக்கரவர்த்திக்கு இடம் கிடைக்கவில்லை. தற்போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பயிற்சியாளராக இருந்த Gambhir இந்திய அணிக்கான பயிற்சியாளராக இருப்பதால் அவராவது வருண் சக்கரவர்த்தியை இலங்கைக்கு எதிரான போட்டியில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது கிரிக்கெட் ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. Virat Kohli, ரவி சாஸ்திரி காலகட்டத்தை விட Rohit Sharma, ராகுல் டிராவிட் காலகட்டத்தில் நிறைய வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதாக ஒரு பிம்பம் உள்ளது. இதை அப்படியே தொடர தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்த மூன்று தகுதி வாய்ந்த வீரர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டு ரசிகர்களின் எதிர்பார்ப்பு.